ஆக்சிஜன் பற்றாக்குறையை போக்க பள்ளி மாணவிகளின் எளிய கண்டுபிடிப்பு. நாடெங்கும் ஆக்சிஜன் பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் அதற்கு எளிய தீர்வு கண்டுபிடித்துள்ள மாணவி. dharamapuri மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள சிடுவம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ், விவசாய கூலி. இவரது மகள் தீபலதா பென்னாகரம் தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். நாடெங்கும் கொரோனா நோய் தொற்றின் காரணமாக ஆக்சிஜன் பற்றாக்குறையால் பொதுமக்கள் உயிரிழப்பதைக் கண்டு அதற்கு தீர்வு காண எளிய முறையில் ஆக்சிஜன் தயாரிக்கும் முறையை கண்டறிந்துள்ளார். இந்த கண்டுபிடிப்புக்காக மாவட்ட அளவில் பல்வேறு சான்றிதழ்களையும் கேடயங்களையும் பெற்றுள்ளார். அது குறித்து செய்முறை விளக்கமும் அளித்துள்ளார்.
தான் இதில் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் அதிகமாக கிடைக்கும். இப்போ வந்து நான் இந்த வாட்டர் பாட்டில் எதுக்கு வச்சுருக்கேன்னா, இப்போ வந்து அப்படியே மூடிட்டோம்னா ஆக்சிஜன் ஹைட்ரஜன் மிக்ஸ் ஆகியே வந்துடும். அதனால தான் தனித்தனியாக பிரிக்கிறதுக்கு தான் ஆக்சிஜன் தனியாகவும் ஒரு பாட்டில், ஹைட்ரஜன் தனியாக ஒரு பாட்டில். இதை வச்சு க்ளோஸ் பண்ணோம்னா ஆக்சிஜன் வர பென்சிலில் தனியாகவும் ஹைட்ரஜன் வர பென்சிலில் தனியாகவும் க்ளோஸ் ஆகும். இப்போ வந்து இந்த ரெண்டு பாட்டிலையும் நம்ம அரை அரை பாட்டில் வாட்டர் ஊற்றி வச்சுக்கணும். ஏன்னா ஆக்சிஜன் வரும் பொழுது நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். ஏன்னா தண்ணியில் தான் ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக விட்டோம்னா அது வந்து ஹீட் ஆகிடும். இப்போ வந்து இதில் நம்ம வந்து ஆக்சிஜன் தனியாக ஹைட்ரஜன் தனியாக எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஆக்சிஜனுக்கு வந்து இப்போ இந்த டியூப்பில் ஆக்சிஜனோ ஹைட்ரஜனோ வருதுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து லூஸ் பண்ணிவிட்டு ஆக்சிஜன் வருதுன்னா நெருப்பு பக்கத்தில் கொண்டு போனோம்னா அது வந்து ஆக்சிஜன் வந்து அதிகமாக எரிய விடும். அதுவே ஹைட்ரஜனாக இருந்தால் ஒரு சவுண்டு வந்து ஆஃப் ஆகிடும். இது ஆக்சிஜன் ஹைட்ரஜன் தனியாக வருது. நம்ம கொடுக்குற கரண்ட்டை பொறுத்து ஆக்சிஜன் வர வர இதில் பபுள்ஸ் வரும். என் பேர் தீபலதா. நான் 12ஆம் வகுப்பு மாணவி. இப்போ இந்தியா நாடு முழுவதும் கொரோனானால பாதிக்கப்பட்டிருக்கு, ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அதனால் நான் ஒரு சிறிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன். இதனால் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லாமல் உயிர் பலியும் தடுக்கலாம். செய்முறையை செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு பாக்ஸு, 2 ரூல் பென்சில். நம்ம எழுதுகிற ஸ்கூலில் நார்மலாக யூஸ் பண்ணுற ரூல் பென்சில் தான் யூஸ் பண்ணுறேன். Waste water bottle, glucose tube தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து சோலார்லேயும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், பேட்ரிலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்ம எதில் வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பாக்ஸில் ரெண்டு ஹோல்ஸ் போட்டு பென்சிலை ரெண்டா சைடும் வச்சுருக்கேன். ஆனால் பென்சில் வந்து ரெண்டா சைடுமே சீவி இருக்கணும். ஒரு சைடு வந்து கரண்ட்டு கொடுக்குறோம், இன்னொரு சைடு தான் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் வருது. இப்போ வந்து நான் ப்ளஸ் மைனஸ் தெரியறதுக்காக தான் பிளாக் கலர் வந்து ப்ளஸ்ஸும் ரெட் கலர் மைனஸும் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஆக்சிஜன் வர சைடு ப்ளஸ்ஸும் ஹைட்ரஜன் வர சைடு மைனஸும் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் லீக் ஆகாமல் இருக்கவும் தண்ணி லீக் ஆகாமல் இருக்கவும் ரெண்டா சைடுமே எம்சில் போட்டு ஒட்டியிருக்கேன். இப்போ செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கோடு அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த ரூல் பென்சில் முழுசாக முழுங்குற அளவுக்கு. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம கரண்ட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஆக்சிஜன் வர சைடு வந்து ப்ளஸ்ஸும் ஹைட்ரஜன் வர சைடும் ரெட்டும் மைனஸும் கொடுத்துருக்கேன். அதுக்கு தான் நான் வந்து ஆக்சிஜன் சைடு பிளாக்கும் ஹைட்ரஜன் சைடு ரெட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸு.